உறுப்பினர் வேல்முருகன்.
தலைவர் அவர்களே, தற்போது ஏற்பட்ட மழை வெள்ளம் புயலின் காரணமாக என் தொகுதியில் இருக்கிற உளுந்தம்பேட்டை, எனதரிமங்கலம், பைத்தாம்பாடி, காவனூர், அக்கடவள்ளி, மேல்குமாரமங்கலம், கன்றகோட்டை, பட்டாம்பாக்கம், நெல்லிக்குப்பம், பண்ருட்டி இந்த பகுதி முழுவதும் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகியது. ஒன்றிய அரசினுடைய குழுவும் வந்து பார்த்தது, நம்முடைய அமைச்சர் பெருமக்களும் வந்து பார்த்தார்கள். நானும் இதை குறித்து ஏற்கனவே முதா மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு ஒரு கடிதம் தந்திருக்கிறேன். தாங்கள் இதற்கு சிறப்பு நேர்வாக கருதி பொதுப்பணித்துறை, நீர்ப்பாசனத்துறை அதிகாரிகள் இதற்கான விரிவான திட்ட மதிப்பீடு தயார் செய்து தங்கள் துறையின் சிஇ அவர்களுக்கு வந்திருக்கிறது. உடனடியாக அனுமதி அளித்து தொடர்ந்து மழை வெள்ளங்களால் உயிர் சேதமும் அவருடைய உடைமைகள் முற்றுமுதலுமாக அழிந்து விடுகிறது நான் சொன்ன இந்த பகுதிகளிலே. அதனால் உரிய தடுப்பணைகளை கட்டி பாதுகாப்பு அரண்கள், தடுப்புச் சுவர்களை அமைத்து தருவதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஆவண செய்வார்களா என்பதை வேண்டுகிறேன். ஏற்கனவே எனதரிமங்கலம் ஒரே நிமிஷம், ஏற்கனவே எனதரிமங்கலத்தில் கட்டப்பட்ட ஒரு அணை அதிமுக ஆட்சியில் கட்டப்பட்ட அணை அடிச்சுட்டு இல்லை, அதுவும் போச்சு.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். இல்ல, இதை இதை முதல்ல கட்டிடுவோம், புதுசா கட்டுவோம்.
அதுக்கும் கேட்டால் நீதிமன்றத்தில் இருக்குன்னு சொன்னீங்க. தயவு செய்து உங்கள் காலத்தில் அதை பண்ணி கொடுங்கண்ணா. நன்றி.
மாண்புமிகு அமைச்சர்.
பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் சொன்ன அந்த திட்டம் என்னுடைய கவனத்துக்கு அதிகாரிகள் கொண்டு வந்தார்கள். அதை இந்த ஆண்டு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் நான் அவர்களை வற்புறுத்தியிருக்கிறேன். அதிலே எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை, பா அதிகமாக பாதிக்கப்பட்ட பகுதி. ஆனால் இது ஒரே வரியில் கேட்டிருக்கலாம், இவ்வளோ நேரம் சொன்னீங்களே, அதில் தான் நாங்கள் பாதிக்கப்பட்டோம்.
மாண்புமிகு உறுப்பினர் வேலுமணி.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்ட விவசாயிகள் மக்கள் பயன்படுகிறவர்களே, அத்திக்கடவு அவிநாசி திட்டம் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களால் நிதி ஒதுக்கப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ரெண்டு அன்றைக்கு இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களால் அப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சர் இருக்கும்பொழுது அன்றைக்கு அறிவிக்கப்பட்டு விடுபட்ட குளங்களுக்கு நீர் நிரப்பக்கூடிய அந்த திட்டங்களை அறிவித்தார்கள். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ரெண்டு, அதில் பார்த்தீங்கன்னா என்னுடைய தொண்டாமுத்தூர் தொகுதிக்குட்பட்ட தொண்ணூறு குளங்களும் அதில் வருகிறது. ஆகவே அந்த திட்டம் அதுக்கு பின்னால் நிதி ஒதுக்கப்படாமல் அப்படியே இருக்கிறது. அதை உடனடியாக எடுத்து அந்த திட்டங்களை நிறைவேற்றி கோவை மாவட்ட மக்கள் பயன்பெறுகின்ற வரையிலே அந்த திட்டத்தை நிறைவேற்றுவார் என்று மாண்பு பேரவைத் தலைவர் மாண்பு அமைச்சர்கள் கேட்டு.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு உறுப்பினருடைய கேள்வி எனக்கு டீட்டெயிலாக புரியாவிட்டாலும் நீங்கள் சொல்லுகிறீர்கள் என்ற காரணத்துக்காக முன்னுரிமை அடிப்படையில் அதை நான் எடுத்துக்கொள்வேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கிரி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, செங்க.